JANANAYAGAN படத்தில் நடிக்க கூப்பிட்டாங்க, நான் தான் போகல. காரணம் இதுதான். YouTuber Kani open TikTok Instagram மூலமாக பிரபலமடைந்த கனி சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். அப்போது தனக்கு நடிகர் விஜய் நடித்துக் கொண்டிருக்கும் JANANAYAGAN திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு வந்தது, ஆனால் நான் வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன் என்று கூறியிருக்கிறார்கள். சோசியல் மீடியாவில் பிரபலமாக இருப்பவர்களுக்கு தான் இப்போது சினிமாவில் அதிகமான வாய்ப்புகள் கிடைப்பதாக பிரபல நடிகர் நடிகைகள் வருத்தங்கள் தெரிவித்து இருக்கிறார்கள். சோசியல் மீடியாவில் வீடியோக்கள் போடுபவர்களுக்கு சரியாக நடிக்க கூட தெரியவில்லை, ஆனால் அவர்களுக்குத்தான் நடிக்க வாய்ப்பு கிடைக்கிறது. அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்பை கூட அவர்களால் சரியாக செய்ய முடியவில்லை. பெரிய நடிகர்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன் என்றெல்லாம் சமீபத்தில் நடிகை வடிவுக்கரசி உட்பட சிலர் தங்களுடைய ஆதங்கத்தை தெரிவித்து இருக்கிறார்கள். இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுபவர்களுக்கு நடிப்பு பெரிதாக தெரியாது. அடுத்தவர்களின் டயலாக்குக்கு தான் இவர்களால் எக்ஸ்பிரஷன் காட்ட முடியும். இவர்களால் சொந்தமாக நடிக்க முடியாது என்று பேசியிருந்தார். இது பெரிய அளவில் பேசப்பட்டது. அதே நேரத்தில் இதை சிலர் சரி என்று கூறி வந்தனர். ஆனால் இன்ஸ்டாகிராம் பிரபலங்கள் சிலர் அது தவறு, எங்களுக்கும் நடிக்க தெரியும் என்று வாதிட்டு வருகிறார்கள். இந்த பஞ்சாயத்திற்கு மத்தியில் இப்போது யூடியூபர் கனி தனக்கு வந்த வாய்ப்பு குறித்து பேசியிருக்கிறார். டிக்டாக்கில் ஆக்டிவாக இருந்த காலகட்டத்தில் கனிமணி என்ற டிக்டாக் ஐடியில் கனியும் அவருடைய கணவர் மணியும் வீடியோக்கள் வெளியிட்டுக் கொண்டிருந்தனர். ஆனால் பிறகு இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டனர். இப்போது மணி தனியாக வீடியோ வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். கனி சமீபத்தில் இன்னொரு நபருடன் சேர்ந்து வீடியோக்கள் போடத் தொடங்கியிருக்கிறார். அதே நேரத்தில் கனி சில பேட்டிகளிலும் கலந்து கொண்டிருக்கிறார். அதில் அவர் பேசும்போது தனக்கு JANANAYAGAN திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது, ஆனால் நான் தான் வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். காரணம், என்னுடைய அப்பா இருந்த வரைக்கும் யூடியூபில் வீடியோ போடுவதற்கே முதலில் சம்மதிக்கவில்லை. பிறகு அவரிடம் கெஞ்சி கூத்தாடிதான் தாங்கள் வீடியோ போடத் தொடங்கினோம். எங்களுக்கு இதில் வரும் வருமானமே போதும், அதனால எங்களுக்கு சினிமா வாய்ப்பு வேண்டாம் அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம். யூடியூபர் கனின் இந்த விளக்கத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க பாஸ்?